இந்த திதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பிரதமை, பிரதமம் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு அதுதான் பிரதமை. அடுத்தது துவ அப்படின்னா ரெண்டு, த்ரீனா மூணு, சதுர்னா நாலு, பஞ்சனா அஞ்சு, ஷஷ்டினா ஆறு, சப்தனா ஏழு, அஷ்டனா எட்டு, நவ நவனா ஒம்பது, தசனா பத்து. இப்போ அதை வச்சு கணக்கு பார்க்கும்போது திதிகள் எப்படி சொல்லப்படுது? பிரதமை, துவ த்விதியை, த்ரீ திருதியை, சதுர் சதுர்த்தி, பஞ்ச பஞ்சமி, ஷஷ்டி, சப்த சப்தமி, அஷ்ட அஷ்டமி, நவ நவமி, தச தசமி. இப்போ பதினொன்று என்ன சொல்லலாம்? ஏக்கம்னா ஒன்று, தஸ்னா பத்து, பத்தும் ஒன்றும் பதினொன்று. அப்போ ஏகாதசி. துவா.